திருவள்ளூர் மாவட்டம் செந்தில் பாலாஜிக்கு சிறை செல்வார் என கூறிய ஸ்டாலின் இப்போது தியாகி என கூறுவது அப்போது பேசியது எந்த வாய், இப்போது பேசுவது என்ன வாய் என பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அஸ்வின்குமார் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச் ராஜா, திருப்பூர், கோவை, கிருஷ்ணகிரி பகுதிகளில் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் ஊடுருவியுள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் எனவும் இன்றைய இறையாண்மைக்கு ஆபத்து எனவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் நாள்தோறும் படுகொலைகள் நடந்து வருவதாகவும் கடந்த வாரத்தில் 6 கொலைகள், சிவகங்கையில் மட்டும் 3 கொலைகள் என தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாகி உள்ளது எனவும், திருப்பதி லட்டு விவகாரத்தில் AR food நிறுவனம் வழக்கு தொடரப்பட்டுள்ளது எனவும், தமிழகத்தில் எந்த கோயில்களிலும் அந்த நிறுவனம் நிரபராதி என்ற தீர்ப்பு வரும் வரை பொருட்களை வாங்கக்கூடாது எனவும், அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் பழனி கோயிலில் தர்க்கராக உள்ளதாக தகவல் எனவும், உடனடியாக அவரை நீக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். சினிமா நடிகர்களின் பின்னால் செல்லாதீர்கள் என திமுக அமைச்சர்கள் கூறுவது உதயநிதி பின்னால் போகாதீர்கள் என வெளிப்படையாக பேச முடியவில்லை எனவும், விஜயின் மாநாட்டுக்கு நன்றி எனவும், திமுகவின் திட்டங்களை பிரதிபலிக்கும் காரணத்தால் விஜய் எடுக்கும் ஒவ்வொரு ஓட்டும் திமுகவிற்கே போய் சேரும் விதமாக நடந்து கொள்வதாகவும், குளித்தலையில் ஸ்டாலின் பேசியபோது திமுக ஆட்சி அமைந்ததும் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் எனவும், பகவானை பார்த்து அதை தான் செய்துள்ளார் எனவும், இப்போது தியாகி என பேசுவது திரைப்பட நகைச்சுவை நடிகர் வடிவேல் கூறுவதைப் போல் அது நாரவாய் இது நல்லவாய் எனவும் நகைச்சுவையாக கூறியுள்ளார்.
பத்திரிகை நண்பர்கள் சந்திப்பில் திருப்பூர், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற இடங்களிலே பங்களாதேஷிலிருந்து வந்திருக்கின்ற ஊடுருவல்காரர்கள் பெரிய எண்ணிக்கையில் இருப்பதாக எனக்கு தகவல் இருக்கிறது. ஆகவே மாநில அரசு யார் யாரெல்லாம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஆவணங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு இந்திய தொழிலாளியும் டிஸ்டர்ப் ஆகிறத நாம் விரும்பலை. ஆனால் இப்படி வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து அவர்கள் பங்காளி என்கின்ற போர்வையில் பங்களாதேஷிகள் இங்கே இருக்கிறது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்துங்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஒர்க்கர்ஸுக்கு, இந்தியன் ஒர்க்கர்ஸுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்படுகிறது. அதனால் மாநில அரசு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா இடத்துலையுமே முதல்ல இதை பற்றி ஆய்வு நடத்தணும், இதை செக் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் தினந்தோறும் படுகொலைகள். நீங்கள் பார்த்தா போன வாரம் ஒரே நாளில் 6 கொலை, 3 நாள் முன்னாடி சிவகங்கை ஒரே மாவட்டத்தில் 3 கொலை என்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாக மாறி போயிருக்கு. என்ன காரணம்? காவல்துறை ஹீனஸ் கிரைம் செய்கிறவங்களை பற்றி கவலைப்படுறதில்ல. யாரா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சோஷியல் மீடியாவில் பதிவு போடுறான்னு பூரா போலீஸ் ஃபோர்ஸும் அதில் என்கேஜ் பண்ணலாமா? இப்போ உதாரணமாக நேத்திக்கு முன்தினம் நம்ம திரௌபதி பட இயக்குனர்.